வணக்கம் மக்களே, பிருந்தா ராஜகோபாலன் யூடியூப் சேனலில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கு, ஒரு இடத்துக்கு உங்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போக போகிறேன்.
ரைட், ஒரே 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 இப்போ கிட்ட வாங்க, என்ன கொஞ்சம் கிட்ட வாங்க, நீங்க இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க. இந்த இந்த போட்டோ பாருங்க.
எங்கே அப்படின்னா
ஆ ரைட், அப்படியே ரெண்டு பேரும் இங்க பாருங்க. ஆ
கோ தலவாக்கலையில் இருக்க காட்டு மாரியம்மன் கோயில். இது வந்து இந்த கோயில் சுற்றி காடுகள் தான் இருக்குது. இந்த படிக்கட்டில் ரொம்ப தூரம் போனால் தான் அந்த கோயிலை நம்மளால் பார்க்க முடியும். இன்றைக்கி போயா அப்படிங்கிறதால இந்த கோயிலில் விசேட பூஜையெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதெல்லாம் உங்களுக்கு காட்டலாம் அன்னைக்கு. போயா அப்படிங்கிறதால இந்த பக்கத்தில் இருக்கிற நிறைய ஆட்கள் வந்து இந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோயிலில் வந்து போயா அன்னைக்கு அன்னதானமெல்லாம் கொடுப்பாங்க. சிவனியன், எங்கே போகிறீங்க? ஆ தம்பி, எங்கே போகிறீங்க?
அம்மா அங்க பாருங்க. வந்து அவ்வளோ அழகா போகுது. பாய் பாப்பா.
வரீங்களா? வரீங்களா? வாங்க வாங்க, நானும் அம்மா தான்.
தானே போட்டு வந்திருக்க நீனும் வலிக்கும் பார்த்துக்கணும்.
ஃபுல் வீடியோ பெருசாக இருக்குது, ஆனால் வீடியோக்கு சின்னதாக அது விளங்குது. சுற்றி பச்சை பசேர்னு தான் இருக்குது.
கொடுப்பாரு, எதுவும் பிரச்சனை இருந்தா மருந்து கொடுப்பாரு. என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு சொன்னார்.
நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்கான்னே தெரியாது. ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து வரணும். அதோட பெருசாக இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லுவாங்க. பாரு, இந்த கல்லோட ஸ்பெஷல் என்னன்னு தெரியுமா? இந்த மாதிரி நிறைய நிறைய இடங்கள்ல இதை பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை. இது சுமை தாங்கி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்ன காலங்கள்லாம் வந்து நிறைய அந்த சுமையெல்லாம் நம்ம தூக்கிட்டு போகும்போது அதை ஒரு இடத்துல வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாக மலையகத்தில் இந்த தேயிலை செடிகள்லாம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி சுமை தாங்கிக்கல்ல வந்து பார்க்கலாம். நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம்.
யோகரா.
சரி வச்சிருங்க, நான் பர்ஸ்ல.
ஆ இந்த ஆ காட்டு காட்டு. இன்னைக்கு தாம்மா கழுவுறோம் கால்.
ஆ
ம் காலை தூக்கணும். ம் அந்த கால். ம்
வேணாம் சாமி, எனக்கு நீங்க ஊத்தாதீங்க.
இந்தா வா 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 வாங்கம்மா, ஏன் பிரச்சனை இல்லை, வாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
வேணாம் வேணாம். இப்படி புறவு ஊத்துங்க சாமி.
இங்கே வந்து ஸ்லிப்பர்ஸை இங்கேயே வச்சுட்டு போயிடணும். கோயில் உள்ளுக்கு நம்ம வந்து போட்டு போகக்கூடாது.
அது இந்த வருஷம் அடுத்த வருஷம் அம்மாவுக்கு
இதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்லிப்பர் போட்டு போகக்கூடாது. அதுக்கான தண்ணி வசதியெல்லாம் அந்த நினைக்கிலே இருக்குது. ஆ இந்த விஷயத்த சொல்லணும் என்ன அப்படின்னா, நேர்த்தி கடன்லாம் வைப்பாங்க இல்லையா, அப்போ நான் அன்னதானம் சமைச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆளாக்கள் நேர்த்தி கடன் வச்சவங்க வந்து இங்கே நினைக்கிற சமைப்பாங்க. சமைச்சு போய் அன்றைக்கு சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. கொடுங்க.
வச்சுட்டு வா.
இது நாங்க அங்கதான் இருந்தோம். போனாப்பா.
எவ்வளோ
இது பேர் எழுதி வைக்கல. இந்த பேர் அதான் அவங்க பொண்ணு பேர்.
இதுதான் அந்த
சாமி பார்த்தீங்கன்னா.
கோயில். ஹாய், எனக்கு பார்த்தா நல்லா தெரியுது அந்த நீர்வீழ்ச்சி.
என்ன கோயிலை பற்றி சொல்லுங்க, என்ன சொல்றது?
இல்லை
அந்த நாளையில க கண்ணம்மா
இல்லை
ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னுக்கு உருவாகும், இரநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு
அது முன்னுக்கு
இல்லை, சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, இப்படி தான் அந்த கோயில் உருவானுச்சு.
அவர்கிட்ட சொல்லு சார் சொல்லுவார்.
ஆ, இவர்கிட்ட கிளம்பு, அவர் சொல்லுவார்.
இரநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு உருவாகுனது
ஆ
ம்
இரநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு உருவாகி இப்படியே தான் இருக்குது.
ஆ
அதுக்கு தான் சரியாகும். காடு தானே மிஞ்சி
ஆமாம்.
மிதி காடு தானே இங்கிட்டு தானே ரோட்டு.
ஆரம்பம் பரவாயில்ல. அவர் நமக்கு ஐயா இது போட்டு சீட்டை பேசுவாங்க.
ஆ ம்
ம்
அவங்க நேர்த்தி போட்டு அவங்களோட இது விருப்பம் விருப்பம் இதை கொஞ்சம் பிரபலமாக ஆக்குனாங்க.
ஆ
முந்தி இங்கிட்டு தான் ரோட்டு.
ஆனால் எல்லா காரியமும் சரியாகும்.
ஆ
ஆ
நேர்த்தி கரையாக கோபால் அது எந்த விஷயங்களுக்கும் எதுக்குமே
எல்லாமே
ஆ
அதுலேருந்து தான் இது கொஞ்சம் கூட்டி பிரபலமாகும்.
சக்தி வாய்ந்த.
இல்லை
இல்லை நாகம் ஒன்று இருக்குது, அது டைமுக்கு தான் வரும், டைமுக்கு தான்.
ஓ சரியா.
ஆனால் யாருக்கும் கண்டுபிடிக்க எங்களுக்கே கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம்.
ஆ
இங்கேருந்து ஒவ்வொரு நேரத்துக்கு அது நேரங்கள் நல்லா இருந்தால் டக்குன்னு போயிடும்,
ஆ
ஆ
இல்லைன்னா
வந்துட்டு போயிடும்.
வந்துட்டு போயிடும்.
பால் ஏதாவது வச்சிருந்தா
இப்போ ஆள் முட்டையெல்லாம் வச்சுன்னா போயிடும்.
இங்கே இந்த ரோட்டு இல்லைங்களே, இதுதான் ரோட்டு.
இந்த ரோடு போகும்.
ஆ
ஆனால் நல்ல இது சக்தி வாய்ந்த கோயில் ஒன்று.
நாங்கள் இதில் தான் வருவோம்.
ஆ
எந்த காரியமும் எதுவுமே கிடையாது.
இல்லை, இப்போ எப்படி சொல்லுவாங்க இந்த கோயில் எப்படி முதல் ஆரம்பத்தில் உருவானுச்சு,
ஆரம்பத்தில் உருவான இரநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு உருவாகி,
ம்
எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி இந்த இடத்துல ஒரு சாமி இருக்கு?
இரநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு உருவாகுனா இந்த இடத்துல அந்த நேரத்து வேலை இந்தியாவில் தேயிலை
வேறு.
ஆ
இந்தியாக்காரவங்க தான் அந்த நேரம் தேயிலை போட்டாங்க. அவங்க அந்த நேரம் இதை உருவாக்கி வச்சுருக்காங்க.
ஆ
இதில் இப்படி ஒரு இடம், இது ஒரு இடம், இந்த இடத்துல இந்த கல் இப்படியே தான் இருந்துச்சு,
ஆ ஆ கல்லெல்லாம் அப்படியே தான் இருந்துச்சு.
அப்படியே இருந்துச்சு. அது உங்களுக்கு இதில் இடம் இப்போ எல்லாம் பேசி இதுங்கிற ஒரு அம்மன் காட்டு மாதிரி அம்மன் அப்படின்னு ஒன்று வைக்கணும். அதை வச்சு அந்த ஊருக்கு நல்லோம், மக்களுக்கு நல்லா ஒரு செல்வாக்கு கிடைக்கும்.
ஆ
அந்த நேரம் இரநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு அவங்க நாட்டியிருக்காங்க. அந்த காலம் இந்தியாவில் இருந்தாங்க,
அப்போ இந்த மரமும் அப்போதுல இருந்து இருக்கு.
அப்படியே இருந்திருக்கு. அதெல்லாம் இரநூறு வருஷத்துக்கு முன்னுக்கு வச்ச மரங்கள்.
ம்.